வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திமுகவுடைய கூட்டணி தொகுதி உடன்பாடு கிட்டத்தட்ட வந்து முடிஞ்சிருச்சுங்க. எல்லா கட்சிகளோடையும் அவங்க வந்து சுமூகமாக தொகுதி உடன்பாடை வந்து முடிச்சிட்டாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா, காங்கிரஸ் தான் வந்து பெரிய ஒரு இழுபறி வந்து நீடிச்சுக்கு இருந்துச்சு. ஆனால் காங்கிரஸுக்கிட்டையும் கரெக்டாக வந்து தொகுதி உடன்பாடை பண்ணிட்டாங்க. இப்போ இது வந்து அதிமுகவுக்கு தான் பெரிய ஒரு பின்னடைவாக பார்க்கப்படுது. அதிமுக என்ன பிளான் பண்ணாங்க அப்படின்னா, பாஜக உடனான கூட்டணியிலிருந்து நம்ம வெளியேறிட்டா திமுக கூட்டணி உடஞ்சிரும், திமுக கூட்டணியிலிருந்து நிறைய பேர் நம்ம பக்கம் வந்து சேருவாங்க அப்படின்னு இபிஎஸ் அவர்கள் ஒரு கணக்கை வந்து போட்டிருந்தாரு. அதனால தான் திமுகவுடைய அந்த தொகுதி உடன்பாடு ஃபைனல் ஆகிற வரைக்கும், முடிகிற வரைக்குமே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க அதிமுக. பொறுத்திருந்து பாருங்க, நிறைய பேர் திமுகல இருந்து வருவாங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஜெயக்குமார் அவர்கள்லாம் கூப்பிட்டுக்கிட்டே இருந்தார், காங்கிரஸுக்கான கதவு திறந்தே இருக்கு, விசிகாக்கான கதவு திறந்தே இருக்கு, காங்கிரஸ் திமுக இடையே கசப்பு வந்திருக்கு பார்த்தீங்களா, காங்கிரஸுடைய கசப்புக்கான மருந்து அதிமுக கிட்ட இருக்கு அப்படின்னு அதிமுகவினர் எவ்வளவோ சொல்லியும் திமுக கூட்டணியிலிருந்து ஒரு ஆள் கூட அதிமுக பக்கம் வரவே இல்லை. இது அதிமுகவுக்கு பெரிய ஒரு கவலையை வந்து ஏற்படுத்தியிருக்கு. எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு யார் வந்து ஐடியா கொடுத்தா அப்படிங்கிறது தெரியல, சவுக்கு சங்கரா இல்ல சுனில் அவர்களா அப்படிங்கிறது தெரியல. இது மாதிரி பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறிட்டீங்கன்னா திமுக கூட்டணி வந்து அப்படியே டமார் ஆயிரும், திமுக கூட்டணியிலிருந்து நிறைய பேர் இந்த பக்கம் வந்துருவாங்க பாருங்க அப்படின்னு யார் ஐடியா கொடுத்தான்னு தெரியல. ஒருத்தவங்க கூட வரல அப்படிங்கிறத பாக்குறோம். இதுல ரெண்டு கேல்குலேஷனை வந்து இபிஎஸ் வந்து பண்ணியிருந்தாரு. ஒன்று, நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி திமுகவுடைய கூட்டணி கொலாப்ஸ் ஆயிரும் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் பிளானு, அது நடக்கல. ரெண்டாவது பிளான் என்ன அப்படின்னா, சரி யாரும் வர வேண்டாம், வரல அப்படின்னாலும் கூடுதல் தொகுதிகளை திமுக கூட்டணியில வந்து கேட்டு வாங்குவாங்க அங்க இருக்கக்கூடிய கட்சிகள். பார்த்துக்கோங்க, நீங்க வந்து நாங்க கேட்கக்கூடிய தொகுதிகளை கொடுக்கலன்னா அதிமுக பக்கம் போயிடுவோம் பாருங்க அப்படின்னு ஒரு மிரட்டலை வந்து விடுவாங்க. உடனே திமுக வந்து பயந்துகிட்டு கேட்கக்கூடிய தொகுதிகளை வந்து கொடுத்துரும் அப்படின்னு அதிமுக பிளான் பண்ணாங்க. இப்போ வந்து விசிகா பானை சின்னத்தில் ஒரு நாலு தொகுதி திமுக கொடுக்குறாங்கன்னு வச்சுக்குவோம். பம்பரம் சின்னம் யாரு, வைகோ அவர்களுக்கு ஒரு மூணு தொகுதி, காங்கிரஸுக்கு ஒரு பன்னெண்டு தொகுதி, இது மாதிரி வாங்கியிருந்தாங்கன்னா அந்தந்த சின்னத்தில் வந்து போட்டிடுவாங்களே, அந்த சின்னத்தை எதிர்த்து இரட்டை இலையை வந்து நிப்பாட்டினா டெஃபினட்டா இரட்டை இலை ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு இன்னொரு பிளான் பண்ணியிருந்தார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதுவும் நடக்கல. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயாவது இருபது தொகுதியில தான் திமுக வந்து போட்டிட்டாங்க. இப்ப இருபத்தி ஒரு தொகுதியில போட்டிடுறாங்க அப்படிங்கிறத நம்ம கேள்விப்படுறோம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல காங்கிரஸ் ஒன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல காங்கிரஸ் ஒன்பது, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல இரண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகள் நாலு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் நாலு, விசிகா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல ரெண்டு, இப்பையும் ரெண்டு, ஐயுஎம்எல் அப்போ ஒன்று இப்பையும் ஒன்று, மதிமுக அப்போ ஒன்று இப்பையும் ஒன்று, கொங்கு மக்கள் தேசிய கட்சி அப்பையும் ஒன்று இப்பையும் ஒன்று. கமலஹாசன் அவர்கள் வரப்போறாரு, அவருக்கு சில தொகுதிகள் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க, அதுவும் நடக்கலை. ராஜ்யசபா சீட்டு மட்டும் தான் தருவோம் அப்படின்னு திமுக அதுலேயும் கரார் காட்டி அதையும் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து முடிச்சிட்டாங்க. அதனால அதிமுக பிளான் பண்ண ரெண்டு வியூகமும் கம்ப்ளீட்டாக ஃபெயிலியர் ஆயிருக்கு. இப்போ அதிமுகவை சேர்ந்த நிறைய பேர் எல்லாமே போச்சு, பேசாமல் பாஜகவுடனான கூட்டணியில் இருந்தால் கூட நம்மளுடைய கூட்டணி வலிமையாக இருந்திருக்கும், இப்போ உள்ளதும் போச்சு அப்படின்னு அதிமுகவினர் நிறைய பேர் அவங்களுக்குள்ளேயே பேசுகிறத நம்ம வந்து கேட்க முடியுது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் டெல்லிக்கு வந்து புறப்படுறாரு. பாஜகவுடைய வேட்பாளர்கள் பட்டியல் தொடர்பாக அந்த வேட்பாளர் பட்டியலை இறுதி செய்வதற்காக டெல்லி போறாரு அப்படிங்கிற தகவலை நம்ம கேள்விப்படுறோம். பாஜகவுடைய மத்திய தேர்தல் ஆலோசனை குழு கூட்டம் இருக்கு பார்த்தீங்களா, அது இன்னைக்கு நடக்குது போல. நாளைக்கு இல்லை நாளானைக்கு பாஜகவுடைய இரண்டாம் கட்ட வேட்பாளர்கள் பட்டியல் ரிலீஸ் ஆவதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம கேள்விப்பட முடியுது. பாஜகவுடைய மேலிடம் மோடி, அமித்ஷா அவர்கள்லாம் ஸ்ட்ரிக்டா சில உத்தரவுகளை பிறப்பிச்சிருக்காங்க. என்ன தெரியுமா? முதல் கட்ட வேட்பாளர் பட்டியல் ரிலீஸ் ஆனிச்சுல நூத்தி தொண்ணூத்தி ஐந்து பேர் பட்டியல் வந்து ரிலீஸ் ஆனிச்சு. அதுல ரெண்டு பேர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த போட்டியிலிருந்து நாங்கள் விலகிக்கிறோம், நாங்கள் போட்டியிடலை அப்படின்னு சொல்லிட்டு வெளியேறிட்டாங்க. பாஜகவுடைய தேர்தல் வரலாற்றிலேயே வேட்பாளர்களை அறிவித்து உடனடியாக நாங்கள் வந்து போட்டியிடலை அப்படின்னு சொல்லிட்டு வெளியேறினது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ரெண்டு பேர், அதில் ஃபர்ஸ்ட் யாரு அப்படின்னா பவன் சிங் அப்படிங்கிற ஒருத்தர். அவர் ஒரு பாடகர். மேற்கு வங்காளத்தில் இருக்கக்கூடிய அசன்கோல் அப்படிங்கிற தொகுதியில் போட்டியிடுவதற்கு அவரை வேட்பாளராக அறிவிக்கிறாங்க. அவர் வந்து ஒரு பாடகர்னு சொன்னேன்னா அவர் பெண்களை வந்து இழிவுபடுத்தி முன்னாடி கடந்த காலத்தில் வந்து ஒரு பாடல் வந்து பாடியிருக்காரு, அவருக்கு சீட்டு கொடுத்துருக்காங்க பாஜக அப்படின்னு எதிர்கட்சிகள் பிரச்சாரத்தை வந்து முன்வைக்க உடனடியாக அந்த பவன் சிங் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, நான் வந்து போட்டியிடலை, என் மேலே இப்படிப்பட்ட ஒரு சார்ஜஸ் இருக்கு, இப்படி பெண்களுக்கு எதிராக பாடியிருக்கேன் அப்படின்னு வந்து சொல்றாங்க, அதனால நான் வெளியேறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெளியேறிட்டாரு. அடுத்து உத்தரப்பிரதேசத்தில் பாரபங்கி அப்படிங்கிற ஒரு தொகுதி, அதனுடைய வேட்பாளராக உபேந்தர் சிங் அப்படிங்கிற உபேந்தர் சிங் ராவத் அப்படிங்கிறவரை அறிவிக்கிறாங்க. அறிவித்த கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த உபேந்தர் சிங் ராவத் ஒரு பெண்ணுடன் இறக்கு இருக்கக்கூடிய ஒரு சர்ச்சையான சில படங்கள் வந்து ரிலீஸ் ஆகுது. உடனடியாக அந்த உபேந்தர் சிங் ராவத் என்ன பண்றாருன்னா, நான் போட்டியிடலை, இந்த படங்கள் ரிலீஸ் ஆயிடுச்சு, இதனால கட்சிக்கு வந்து பாதிப்பு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து வெளியேறிட்டாரு. நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு வேட்பாளர்களில் ரெண்டு பேர் வந்து இப்படி வந்து வெளியேறிட்டாங்க. இது வந்து இனிமே நடக்கக்கூடாது. அடுத்து வரக்கூடிய இரண்டாம் கட்ட பட்டியல், மூன்றாம் கட்ட வேட்பாளர் பட்டியலில் இது மாதிரி எந்த ஒரு சம்பவமும் நடக்கக்கூடாது. போட்டியிடக்கூடிய அந்த வேட்பாளர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய பின்னணியை தரவாக வந்து ஆய்வு செய்யுங்க. மற்ற கட்சிகள்லேருந்து பாஜகவுக்கு வந்து அவங்களுக்கு சீட்டு வந்து கொடுக்குறோம் அப்படின்னா அவங்களுடைய பின்னணியையும் பாருங்க, இனி இந்த மிஸ்டேக் நடக்கக்கூடாது அப்படின்னு மோடி, அமித்ஷா அவர்கள் ஸ்ட்ரிக்டா சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை போட்டிருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை வந்து பார்க்குறோம். செகண்ட் ஃபேஸ் கேண்டிடேட் லிஸ்ட்டில் வந்து தமிழக பாஜகவை சேர்ந்த நிறைய பேருடைய பேர் இரண்டாம் கட்ட வேட்பாளர் பட்டியலில் வந்து இடம்பெறும். மோஸ்ட் ப்ராபபிளி அண்ணாமலைக்கு சிபிஇ கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில் அண்ணாமலை போட்டியிடுவதற்கு சான்சஸ் இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. பாஜக மேலிடம் அண்ணாமலை போட்டியிட விருப்பம் தெரிவிக்கிறாங்களா, ஆனால் அண்ணாமலை அவர்களுக்கு பர்சனலா அதுல விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அரசியல் மாற்றத்துக்காக நான் வந்திருக்கேன், எம்பி சீட்டு, மினிஸ்டர் பதவி, இதுக்காக நான் அரசியலுக்கு வரல, தமிழகத்தில் அரசியல் மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய இலக்கு. ஆனால் பாஜக மேலிடம் என்ன சொல்றாங்களோ அதை நான் கேட்டுக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. பாஜக மேலிடம் என்ன விருப்பப்படுறாங்க அப்படின்னா, கோவை பாராளுமன்ற தொகுதியில் பாஜக ஒரு நல்ல ஒரு டஃப் ஃபைட்டு கொடுக்கக்கூடிய ஒரு தொகுதி, மூன்று முனை போட்டி இருக்கிறதுனால அட்வான்டேஜ் யார் பக்கம் வேணா இருக்கலாம். அதுல பாஜகல அண்ணாமலை போன்ற ஒரு பிரபலமான மனிதர் வந்து போட்டிட்டார்னா கண்ணை மூடிட்டு பாஜக வெற்றி அடையும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக மேலிடம் வந்து நினைக்கிறாங்க. ஸோ பாஜகவுக்கு ஒரு தொகுதியும் வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து எம்பி ஆனீங்கன்னா உங்களுக்கு கூடுதல் பவர் தானே அப்படின்னு பாஜக மேலிடம் நினைக்கிறாங்க. டெஃபினட்டாக பாஜக மேலிடம் அண்ணாமலையை மாநில அரசியலிருந்து வெளியேற்றுற ஒரு சின்ன ஒரு ஐடியால கூட இல்லை அப்படிங்கிற அப்டேட்டையும் பார்க்குறோம். எம்பி ஆனாலும் அவர் தமிழக பாஜகவுடைய மாநில தலைவராகவே கண்டினியூ ஆவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஓகே, என்ன நடக்குது வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த டாபிக்ஸ் எல்லாம் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.